கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா. ஆ கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிக்கோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, உன்னடிமை சிறியேனை நீ ஆதரி. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும், பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும், ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா, உன் மடி மீது பிள்ளை என்னை தள்ளலாமா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா. காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய். காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, ஆ கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா.